மீன லக்கணத்துக்காரங்களுக்கு மாரகஸ்தானம் எது, மாரகாதிபதிகள் யார், அந்த மாரகாதிபதிகளுடைய திசை வந்து எப்படி இருக்குங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து மீன லக்கணம்ங்கிறது உபயலக்கணம்ங்கிற ஒரு வகையை சேர்ந்தது. உபயலக்கணத்துக்கு எப்பயுமே ஏழாம் இடத்துக்குரிய கிரகமும் பதினோராம் இடத்துக்குரிய கிரகமும் மரணமோ இல்லை மரணத்துக்கு சமமான துன்பங்களே தரக்கூடிய மாரகாதிபதிகளாவாங்க. ஆக மீன லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துக்குரிய புதனும் பதினோராம் இடத்துக்குரிய சனியும் மாரகாதிபதிகளாவாங்க. பொதுவாக மீன லக்கண மீன லக்கணத்துக்காரங்களுக்கு புதனுடைய திசையோ இல்லை சனியுடைய திசையோ இவங்களுக்கு வந்து சில துன்பங்கள் பிரச்சனைகளை கொடுக்கலாம். அதுலேயும் புதனும் சனியும் ரொம்ப நெருங்கிய சேர்க்கையோ பார்வையோ இருக்காமல் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி புதனும் சனியும் தீய ஸ்தானங்களான மூணாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல இருந்து திசையை நடத்தாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி புதனும் சனியும் தீய கிரகங்களான மூணு எட்டுக்குரிய சுக்கிரனுடையும் ஆறாம் இடத்துக்குரிய சனியோட சூரியனுடையும் நெருங்கிய சேர்க்கையோ இல்லை பார்வையோ இருந்து திசையை நடத்தினாலும் பல துன்பங்களுக்கு ஆளாக நேரிடலாம். ஆக பொதுவாக இந்த மாதிரி மோசமான இடங்களில் இருந்தோ இல்லை மோசமான கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையில் இருந்து புதன் தசையும் சனி தசையும் மீன லக்கணத்துக்காரங்களுக்கு நடந்த அந்த காலகட்டத்தில் மரணமோ இல்லை மரணத்துக்கு சமமான துன்பங்களையோ இவங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.